வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் முப்பத்தி எட்டாவது தமிழ் விழா வெகு சிறப்போடு Raleigh north Carolina ல Raleigh கன்வென்ஷன் சென்டரில் நடந்து கொண்டிருக்கிறது. முதல் நாள் வந்து தொழில் முனைவோர் மாநாடு வெகு சிறப்போடு நடந்தது. தமிழ்நாட்டிலிருந்து தொழில் முனைவோர்கள் மிகப்பெரிய ஆளுமைகள் வந்திருந்து சிறப்பு செஞ்சாங்க. அன்று இரவு வந்து film festival, international film festival நடத்தினோம். முதல் முறையாக அதை அறிமுகப்படுத்தி வச்சோம். தமிழ்நாட்டிலிருந்து திரைப்பட ஆளுமைகள் நிறையா வந்திருந்து அதற்கு சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப அருமையாக போச்சு முதல் நாள். அருமையான உணவு, தங்கும் விடுதி எல்லாமே ஒரே பக்கத்து பக்கத்தில் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கிட்டோம். அதனால் தமிழ் மக்கள் அனைவருக்குமே ஒரு பிடிச்சி, அவங்களுக்கு என்னென்னா வெளியில் போனால் வெயில், அந்த வெயிலில் போய் கொடுமையை தாங்க முடியாது. அதனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு சிறப்பு பண்ணியிருந்தனால ரொம்ப அருமையாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு மேலே வந்து தமிழர்கள் இங்கே கூடி இணைய அமர்வுகளில் கலந்துக்கிறாங்க, குழந்தைகளுக்கான போட்டிகளில் கலந்துக்கிறாங்க, கலை நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறாங்க. அப்புறம் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கின்ற திரை ஆளுமைகள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் இவங்களோடலாம் ஒரு இன்ட்ராக்டிவ் செஷன்ஸ்லாம் வச்சு ரொம்ப அருமையாக அது போயிட்டு இருந்தது. இது இரண்டாவது நாள்லையும் வந்து நிறைய போட்டிகள், கலைகளின் சங்கமம், பறை, இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் இருந்தது. அதற்கு முத்தாய்ப்பாக நேற்று இரவு வந்து பார்த்திங்கன்னா ஜூலை நாலாம் தேதி மதுரை முரளிதரன் அவங்களுடைய மருதிருவர் நாடகம் மிக வெகு சிறப்பாக நடைபெற்றது. கிட்டத்தட்ட அந்த நாடகம் முடிய பன்னெண்டே கால் ஆச்சு, நைட்டு பன்னெண்டு மணி ஆச்சு. அவ்வளவு தமிழர்கள் வந்து உள்ளே உட்காந்து ரசித்து அதை பார்த்தாங்க. அது மிக சிறப்பாக இருந்தது. இன்று மூன்றாவது நாள் அருமையாக போய் கொண்டிருக்கிறது. இன்று இரவு வந்து மெல்லிசை கச்சேரி, டி இமான் சாரோட கச்சேரி, கிட்டத்தட்ட பதினெட்டு மெம்பர்ஸ் அங்கிருந்து வந்திருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்குது. தன்னார்வலர்கள் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமானோர் இதில் இணைந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
நாங்கள் பாஸ்டன் தமிழ் சங்கத்திலிருந்து வந்தது. ஈழ மண்ணின் தமிழ் சுவை என்று ஒரு நிகழ்ச்சியை இன்றைக்கு செய்த நாங்கள். ஈழத்தில் எப்படி மக்கள் தமிழ் பேசுகிறது, ஒவ்வொரு நிலத்து நிலத்தாலேயும் மதத்தாலேயும் அவர்கள் வேறுபட்டாலும் எல்லாரும் தமிழர் என்றதை நிரூபிக்கிறதுக்காண்டி ஒரு நிகழ்ச்சி இன்றைக்கு நாங்கள் நிகழ்த்தி இருந்தோம்.
இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் வந்து மதம் கடந்து தமிழ் என்றதை முன்னிலைப்படுத்தி தான் இங்கே நிகழ்ச்சி செய்திருக்கிறோம். இதில் பார்த்தா இளம் தலைமுறையும் மூத்த தலைமுறை, மூத்த என்று சொல்கிறத விட ரெண்டு தலைமுறை ஆட்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுனாங்க. அது ஒரு சிறப்பான அம்சமாக இங்கே இருக்குது.
என் பேர் கவிதா ராமசாமி. நான் நியூ ஜெர்சிலேருந்து வந்திருக்கேன். இந்த விழா வந்து ரொம்ப சிறப்பாக எல்லா விஷயங்களும் சொல்கிறேன். சாப்பாடு வந்து நார்மலாகவே ஃபஸ்ட்டு சாப்பாடு வந்து கொஞ்சம் டென்ஷனாக தான் போகும். பட் எல்லா விஷயமும் சாப்பாடு சுவையும் சரி, அரேஞ்ச்மெண்ட்ஸும் சரி, அதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். அவ்வளோ நல்லா இருந்தது. நிகழ்ச்சிகள்லாம் வந்து எல்லா நிகழ்ச்சிகளும் ரொம்ப தரமாக இருந்தது. இலக்கிய செஷன் வந்து ஒவ்வொருத்தரும் அவ்வளோ அருமையாக பேசுகிறாங்க. நல்லா சிந்திக்க தூண்டும் வகையில் இருந்தது. மதுரை முரளிதரன் அவர்களோட நாட்டிய நாடகம் அருமையிலும் அருமை.
அனைவரும் தமிழையும் தமிழகத்தின் பாரம்பரியத்தையும் கொண்டாடி கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான ஒரு விழா. அதை வந்து மூன்று தலைமுறைகள் வந்து இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தாத்தா பாட்டி வந்திருக்காங்க, அப்பா அம்மா வந்திருக்காங்க, குழந்தைகள் வந்திருக்கிறாங்க. மூன்று நாட்களாக வெகு விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். வட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களிலிருந்து வந்திருக்காங்க. அவர்களை பார்த்ததில் மகிழ்ச்சி. நான் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கின்றேன். வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி. அனைத்து சொந்தங்களையும் தமிழ் உள்ளங்களையும் பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு திருவிழா மாதிரி இருக்கிறது, ஒரு திருமணம் மாதிரி இருக்கின்றது, ஒரு கலாச்சார பண்பாட்டு விழா மாதிரி இருக்கிறது. வெறும் என்டர்டெயின்மெண்ட் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களையும் தெரிந்து கொண்டோம். அதே சமயம் அது போர் அடிக்காமல் தெரிந்து கொண்டோம்.
Really beautiful. The love and affection of the people, togetherness, unity. Wow, really wow feeling. I forgotten I'm not in U S at all. I'm feeling as if I am attending in the Chennai, a great program. Good networking is happening among the Tamil community. It's a great opportunity to watch.
வணக்கம், நான் சிநேகன் பேசுகிறேன். பல்வேறு கலாச்சாரம் பண்பாட்டை சார்ந்த தமிழ் நிகழ்வுகள் தொடர்ந்து மூன்று நாள் திருவிழாவாக இருக்குது. இந்த ஆண்டு இதில் கலந்துக்கிற ஒரு சிறப்பு வாய்ப்பு நான் கிடச்சிச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய உறவுகள், நிறைய உணர்வுகள், நிறைய கலாச்சாரங்கள், நிறைய பண்பாட்டுகள் எல்லாத்தையுமே ஒரு இடத்துல பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது.
அமெரிக்க தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பான இந்த fetna நிகழ்வு மிகவும் சிறப்பாக இருந்தது. குறிப்பாக கலைஞர்கள் மட்டுமல்ல, தொழிலதிபர்கள், அதே சமயத்தில் தொழில்நுட்ப அறிவை பெருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள், திரைத்துறையினர், கலை இலக்கியவாதிகள் என அனைவரையும் கொண்டாடும் விதமாக, குறிப்பாக தமிழ் சமூகத்தின் முகமாக தமிழர்களை கொண்டாடும் விதமாக ஒன்றுபட்ட ஒரு தமிழர்களின் செயல்பாடாக மிகவும் சிறப்பாக இருந்தது.
நான் உங்களுடைய இசையமைப்பாளர் டி இமான் பேசுகிறேன். நம்மளுடைய கலையும் நம்மளுடைய தமிழும் ஒன்று சேர்ந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள், அமெரிக்காவில் உள்ள தமிழர்கள், அதே போல் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரபலங்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை நடத்துகிறோம். ஒரு மூன்று நாட்களாக ஒரு பெரிய திருவிழாவாக நடந்துகிட்ருக்கு. அதில் ஜூலை ஃபிஃப்த்து வந்து என்னுடைய இசை நிகழ்ச்சி நடக்க இருக்குது. ஃபஸ்ட் டைம் யூஎஸ்ஏல, அதுவும் ரேலியில் ஆரம்பிக்கிறோம் இந்த இசை பயணம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் மட்டும் இல்லாமல் என்னுடைய சிங்கர்ஸ் அண்ட் மியூசிஷியன்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சி நடத்த இருக்கிறோம்.
முதல் முறையாக fetna தமிழ் சங்கத்து மூலமாக நடக்கிற இந்த விழாவுக்கு வந்திருக்கேன். நான் வந்து ஏழாயிரம் கிலோமீட்டர் கடந்து வந்தேங்கிறது எனக்கு தோணவே இல்லை. அப்படியே ரொம்ப பக்கத்தில் வச்சு பார்க்குற மாதிரி இருக்குது. இதயத்துக்கு அவ்வளோ நெருக்கமாக இருக்காங்க எல்லாரும். அவ்வளோ அழகாக வடிவமைச்சு ஒவ்வொருத்தவங்களையும் தனித்தனியாக சாப்பிட்டீங்களான்னு கேட்டு, வர முடியலன்னா வீட்டுக்கு ரூமுக்கு ஃபுட் அனுப்பி, இவ்வளவு அற்புதமாக ஒரு விழா நிகழணும்னு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் சொந்தங்களுக்கு, உறவுகளுக்கு அவங்க உயிர் துடிப்போட இருக்கிறது ஒரே அடையாளம் என்னென்னா, தமிழை இன்னும் மனசில் இதயத்தில் சுமந்துட்டு இருக்காங்கல்ல, அதுதான் அவங்கள வந்து உயிர் துடிப்போட வச்சுருக்கு. தொடர்ந்து வருவோம். எங்களுடைய ஆதரவும் அன்பும் எப்போதும் உண்டு.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய பேர், த எனர்ஜி, ஈவெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி. நான் இங்கே ஃபெட்னாவோட இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அந்த விழாவுக்காக வந்திருக்கேன். இந்த வருஷத்துலேருந்து அவங்க ஃபிலிம் ஃபெஸ்டிவலை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் நடக்கிறத நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இது ஒரு பாலம் மாதிரி இருக்குது இங்கே இருக்கிற மக்களுக்கும் அங்கே இருக்கிற டைரக்டர்ஸுக்கும். அதை தவிர இங்கே அம்பிஷியஸாக ஆஸ்பைரிங் டைரக்டர்ஸ் நிறைய பேர் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணி இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அவங்களும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய படங்களை திரையிடுறதுக்கும் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி பீப்புள் இங்கே வந்து நம்ம தமிழர்களை மீட் பண்ணுறதுக்குமான ஒரு பாலம் மாதிரி இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இருக்குது.
So happy to be part of this event. இது ஒரு பயங்கரமான ஒரு பெரிய ஈவெண்ட். எல்லாம் பெரிய பெரிய, எப்படி சொல்கிறது, ஜாம்பவான்கள்லாம் அந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டுக்கு நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல ஒரு பார்ட்டாக இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. The way they conducted this event was amazing. அவங்க ஹாஸ்பிட்டாலிட்டிலாம் பயங்கரமாக இருக்குது. My best wishes and I'm so happy to be part of like coming to U S first of all and meeting all Tamil people here. They are they're all so lovable. I'm so amazed.
நான் சான் ஃப்ரான்சிஸ்கோலேருந்து கேஷவ் பேசுகிறேன். ஸோ Raleigh க க கன்வென்ஷன் சென்டரில் நடக்கிற fetna ஈவெண்ட்ஸ் அதெல்லாம் சூப்பராக இருக்குது. ஷார்ட் ஃபிலிம் கான்டெஸ்ட் வந்து கொஞ்சம் லைக் இன்னும் ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. த்ரீ இயர்ஸ் முன்னாடி நான் வந்து பெஸ்ட் டைரக்டர் அவார்ட் வாங்கியிருந்தேன். பட் அது வந்து that was not a great platform. But இங்கே பார்த்தீங்கன்னா இட்ஸ் இந்த இயர் கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு பிளாட்ஃபார்ம் நல்லா இருக்குது. And councillor campus was good. இந்த சிங்கிங் கான்டெஸ்ட் மூலம் கொஞ்சம் வந்து அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சு போல இருக்குது. ப்ரிலிமினரி ரவுண்ட்ஸ் இல்லாமல் ஜட்ஜஸ் வந்து இப்போ வெளியே இந்தியாவிலேருந்து கூப்பிட்டு வராமல் மற்றது எல்லாமே வாஸ் வாஸ் குட். அண்ட் வந்து இந்த councillor camp and short film contest வந்து it was very amazing. அந்த ஃபஸ்ட் டைம் பண்ணுறது. அண்ட் நான் ஓடம்னு ஒரு படம் பார்த்தேன், எக்ஸலண்ட் மூவி. இது மாதிரி நிறைய டேலண்ட்ஸ் என்கரேஜ் பண்ணணும். நிறைய ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து fetna மூலம் வரணும்.
என் பேர் பூர்ணி தஞ்சாவூர் ரமேஷ். fetnaவோட தேர்ட்டி எயித் கன்வென்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். இங்கே வந்து நான் வந்து classical, non classical and folk competitions judge பண்ணுறதுக்கு ஒரு ஜட்ஜாக வந்திருக்கேன். I am so happy to be here and to see all the participants.
Raleigh நகரில் நடக்கக்கூடிய வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையினுடைய முப்பத்தெட்டாவது விழா இன்று மூன்றாவது நாள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைவான விழா இன்று இமான் அவர்கள் கச்சேரியுடன் நிறைவு பெற இருக்கிறது.
நான் அருள்ஜோதி முரளிதரன். நேற்றும் இன்றும் இலக்கிய குழுவின் சார்பாக இணை அமர்வுகள் நடைபெற்றன. அதில் எழுத்தாளர் சு வேணுகோபால், எழுத்தாளர் ஸ்டாலின் ராஜாங்கம், இயக்குனர் கவிஞர் சீனு ராமசாமி, இயக்குனர் கவிஞர் லிங்குசாமி, இயக்குனர் எழுத்தாளர் மாரி செல்வராஜ், இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி, ஸ்னே கவிஞர் சிநேகன், இன்னும் பல எழுத்தாளர்கள், புலவர் செந்தலை கௌதமன், இன்னும் சில ஒளிப்பதிவாளர்கள், இயக்குநர்கள் என்று பலரும் கலந்து கொண்டு வாசகர்களுக்கும் அமெரிக்க வாழ் தமிழர்களுக்கும் மிக அருமையான சொற்பொழிவை நிகழ்த்தினார்கள்.
கவிதாசன், தமிழ்நாடு கோவையிலிருந்து வந்திருக்கிறேன். உலக படைப்பாளிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களுடைய கருத்தாளத்தை கலந்து போகிற நிகழ்வாக இது இருந்தது. வாழ்வியலை ஒட்டிய அனைத்து நிகழ்வுகளும் நடைபெற்றது. இலக்கியம், சினிமா என்று பல முகங்களாக இங்கு பார்க்க முடிந்தது. தமிழன் உலகத்திலேயே சிறந்த ஒரு வாழ்வியலை வாழ்வான் என்பதற்கு இது சான்றாக அமைகிறது. இந்த கலாச்சாரத்தை கைவிடாமல் இருக்கிறார்கள். ஒரு மரத்தை பார்த்தால் மரத்தினுடைய இலைகளும் கனிகளும் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் வேர் எப்பொழுதும் நிலையாக இருக்கிறது. அதுபோல்தான் விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் மாறி மாறி வந்தாலும் நம்முடைய அடிப்படை தமிழ் பண்பாட்டை காக்குகிற விதமாக இந்த fetna நடைபெற்றது.
நான் சௌந்தர்யா பேசுகிறேன். ஸோ இது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது show. Like so many celebrities has come and we have watched that film festival. So நிறைய பேர் அவார்ட்ஸ் வாங்கினாங்க. We could meet the directors and producers. So event வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. லைக் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ்லேருந்து எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. So happy to be here to see all the people over there showering with love and support.
என் பெயர் லாவண்யா அழகேசன். நான் வந்து Raleigh நார்த் கரோலினால பத்து வருஷமாக குடியிருக்கேன். இன்றைக்கி வந்து இவ்வளோ இங்கே வந்து தமிழர் திருவிழா மாதிரி இருக்குது. இந்த ஜூலை ஃபோர்த் வீக்கெண்ட் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பல ஊர்லேருந்து, இந்தியாவிலேருந்து, பல நாடுகள்லேருந்து, பல ஆளுமைகள், பல செலிப்ரிட்டிஸ் எல்லாம் இங்கே வந்திருக்கிறது. இன்றைக்கி நான் பார்த்த இதுலேயே வந்து ஒரு டான்ஸ் மியூசிக்கல் ட்ராமா இங்கே பார்த்தோம், மருதிருவர்னு. எனக்கு இரண்டு பெண்கள். ஸோ முதல் இந்திய பெண்மணி வந்து ஒரு வேலு நாச்சியான்றவங்க தான் எதிர்த்து நின்று ஒரு வீர தமிழச்சியாக ஆங்கிலேயர்களை எதிர்த்தாங்க அப்படின்னு அந்த ட்ராமாவில் வந்து இது பண்ணாங்க. அதில் வேலு நாச்சியாராக ஆக்ட் பண்ணியிருந்த அஸ்வினி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட வேலு நாச்சியார்னா இப்படி தான் இருப்பாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு ட்ராமாவை பார்த்தே எங்களுடைய குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நாம் வந்து ஒரு வீர பெண்மணியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது இந்த விழாவோட ஹைலைட் ஆன ஒரு மியூசிக்கல் ட்ராமா ப்ரொடக்ஷன், ஒரு பெண்ணை வந்து ரொம்ப பெருமைப்படுத்தி பண்ண ஒரு ப்ரொடக்ஷன்.
என் பேர் சஹானா சதீஷ்குமார். நான் நாலு வயசுலேருந்து பாடின்னு இருக்கேன். நான் ஹரிஷ் ராகவேந்திரா சார்கிட்டயும் அனுராதா மேம்னு அட்லாண்டாலேருந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். அவர கொடியா உன விடாம படர நினப்பேன், மலை காட்டுல கவலை துளியும் தொட விடாம உனையும் சுமப்பேன், உயிர் கூட்டுல விலகி இருந்திட கூடுமோ பழகும் வேளையிலே, விவரம் தெரிந்த பின் மூடினால் தவறுதான் இதிலே, ஏனடா இது ஏனடா கள்வனே பதில் கூறடா, ஏ கண்ண காட்டு போதும் நிழல கூட வாரேன். ஓ என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தாரேன்.
என்னோட பெயர் ஜெயகாந்தன் நாராயணசாமி. நான் வந்து ரிச்மண்ட் வர்ஜீனியாவிலேருந்து வந்திருக்கேன். ரிச்மண்ட் வர்ஜீனியாவோட இந்த வருஷம் தமிழ்ச்சங்கம் பிரசிடென்ட். இந்த fetna விழாவில் எக்கச்சக்கமான ஆஹ், நல்ல தகவல்களை பரிமாறிட்டாங்க. கவியரங்கம், ஆஹ், பேச்சு, அப்புறம் சோஷியல் ஜஸ்டிஸ், மன்னர் மன்னன் பேச்சு எல்லாமே நல்லா இருந்தது. அது தவிர முதல் நாள் நேத்திக்கு fiten அருமையாக நடந்தது. ஆஹ், இன்னைக்கு நடந்த எல்லா விழாக்களையும் வந்துட்டு ரசித்தோம். நாளைக்கும் இன்னொரு ஒரு நாள் தான் இருக்குதுங்கிறதுனால அஹ், நிறையா விழாக்கள் இருக்குது. கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு நம்புகிறோம்.
என் பேர் மாணிக்கவாசன். நான் அன்புடன் நெஞ்சம்ல ஒன் ஆஃப் the வாலண்டியரிங்க. அன்புடன் நெஞ்சம்ன்றது வந்து ஒரு நான் ப்ராஃபிட் ஃபெட்னாவோட செகண்ட் ஆர்ம் இது. இந்த ஆர்மில் வந்து full and full matrimonial services ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனுக்காக பண்ணுறோம். இந்த இயர் நல்லா போச்சு. ஆஹ் ஒரு முப்பது குழந்தைங்க எல்லாம் மீட் பண்ணாங்க. மீட் அண்ட் க்ரீட்டில் பேரண்ட்ஸ் ஒரு ஒரு முப்பது ஐம்பது ஃபேமிலிஸ் வந்து பார்த்தாங்க. நல்லா போச்சுங்க. ஆஹ் தயவு செய்து வந்து யூஎஸில் யாராவது மாப்பிள்ளை பொண்ணு தேடுறீங்கன்னா வந்து நீங்கள் கலந்துக்குங்க. Will help you out to find your own soulmates.
Hi, I'm Netri.
I'm Kartika.
And I'm Advika. And this is our first time attending at the thirty-eighth uh, fetna convention, and we're having so much fun. We're from New Jersey.
We're Sri Lankan, so it's like the experience is kind of different, but like understanding the Indian Tamil is kind of hard for us, but it's actually really different. I like the experience.
Getting to meet new people was really fun, and I'm looking forward to doing it in the future.
ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி தான் என்னால் சொல்ல முடியும். இங்கே வந்து அமெரிக்காவையும் உலக நாடுகளையும் சார்ந்த பல தமிழர்கள் இப்போ வந்திருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கிற எல்லா தமிழ் சங்கங்களும் இங்கே வந்து ஒன்று கூடியிருக்கிறாங்க. காலையிலேருந்து பல்வேறு நிகழ்ச்சிகள், அது வந்து நம்ம இளைஞர்களுக்கு தேவையான ஸ்டார்ட் அப்பாக விஷயமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, இலக்கியம், கலாச்சாரம், எல்லா விஷயங்கள்லேயும் ஒரு அருமையான ஒரு காங்கிரிகேஷன் இருக்குது. அப்புறம் என்வாயர்மெண்ட் எப்படி இருக்குன்னா ஒரு பெரிய கல்யாண வீடு மாதிரி இருக்குது. அது வந்து ஒரு யூனிக்கான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இது இன்னைக்கு காலகட்டத்தில் தமிழர்கள் உலகம் முழுக்க இருப்பது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமாகவும் நான் நான் புரிஞ்சுக்கிறேன். என்னுடைய ஏரியாவான அரசியலுக்கும் அது முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் நான் பார்க்குறேன்.
நான் ராஜ், நியூ இங்கிலாந்து தமிழ் சங்கத்தோட முன்னாள் தலைவர். இப்போ ப்ரோக்ராம்ஸ்லாம் குவாலிட்டி நல்லா ரொம்ப நல்லா இருக்குது. Food as well as அதே மாதிரி ஆர்கனைசேஷன் கமிட்டி வந்து ரொம்ப பொறுமையாக எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு எல்லாம் நல்லபடியாக பண்ணிகிட்ருக்காங்க. குழந்தைங்களுக்கு நிறைய ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க, ஈவெண்ட்ஸு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது வந்ததுக்கு. நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கு.
ஹாய், எங்கள் டீம் பேர் லொக்காலிட்டி கேர்ள்ஸ். இன்னைக்கு நாங்கள் வந்து ஃபெட்னால உமன் எம்பவர் எம்பவர்மெண்ட் தீமாக வச்சு இன்னைக்கு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம். And we have also competed in group dance competition. And எங்களுடைய மெயின் ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா entertainment and also like passion for dance. So we have been like dancing together for the past ten years, and uh, as a team we are uh, looking forward to many more such events and participating and uh, getting the exposure of such events.
Fetna was so great. We are all enjoying it, and it's a great atmosphere uh, for team like us. And uh, it was too much for us actually.
<laughs> We have, yeah, we didn't expect, but the encouragement and uh, the audience support was like uh, great.
We had fun. செம்மையா இருந்தது. We loved it.
Fetna நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரோம். பட் இதுக்கப்புறமா எல்லா இயரும் வரலான்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஒரு லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக ஃபெட்னாவில் பார்ட்டிசிபேட் பண்ண ட்ரை பண்ணியிருந்தோம். பட் இது எங்களுக்கு லோக்கல்லே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுனால we participated and we thoroughly enjoyed.
My name is Harshini and I'm from North Carolina. I'm local and I'm really excited to be part of this fetna Convention Center.
Hello, என் பேர் லக்ஷன்யா. நான் வந்து இந்த தேர்ட்டி எயிட் fetna கன்வென்ஷன் சென்டருக்கு வந்திருக்கேன். இங்கே வரும்போது நிறைய கனெக்ஷன்ஸ் பண்ணியிருக்கேன், ப்ளஸ் நிறைய பேர் மீட் பண்ணியிருக்கேன். இந்த தமிழ் கமிட்டி எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கேன்னு நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
ஹாய், என் பேர் நந்திகா. ஆஹ் இந்த fetna தேர்ட்டி எயித் கன்வென்ஷன் வந்ததுலேருந்து ஐவ் நிறைய கனெக்ஷன்ஸ், லக்கி சொன்ன மாதிரி நிறையா பேர் இந்தியாவிலேருந்து, ஆல்சோ ஃப்ரம் அக்ராஸ் அமெரிக்காலேருந்தும் பார்த்துருக்கேன். And I'm very excited and happy to be here.
Hi, my name is Akshati. I'm local to North Carolina. I met a lot of people at fetna here from all over the country and from India, and it's really a great pleasure to be here.
Hi, my name is Aryan. இந்த ஃபெட்னால இருக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இவ்வளோ தமிழ் மக்களை பார்த்து, இவ்வளோ பேரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. Having fun.
என் பேர் கணேஷன். நான் வந்து fetna ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ணியிருக்கேன். இங்கே நிறைய வித் தமிழ் தமிழ்நாடு வந்திருக்காங்க, இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க பேசி பழகி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
இது ஆரோக்கியா நவ், அவங்களோட ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப்பு. நாங்கள் வந்து fetna தேர்ட்டி எயிட் கன்வென்ஷனில் இருக்கோம். fetna ரொம்ப அருமையான ஸ்பேஸ் கொடுத்து எங்களுக்கு வந்து ஸ்டால்லாம் கொடுத்து நல்லா நிறைய பீப்புள் வந்து விசிட் பண்ணாங்க. It's a nice place to launch. Please visit Arokya Now.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் தி சென்னை சில்கும் இணைந்து கொள்வதில் பெருமிதம் கொள்கிறோம்.
கலை நிகழ்ச்சியில் வெற்றி பெறுபவர்களுக்கு தி சென்னை சில்கின் சார்பாக அறுநூறு டாலர்கள் மதிப்புள்ள பரிசு கூப்பன்களை வழங்கியுள்ளோம். இந்த பரிசு கூப்பனை பயன்படுத்தி எங்கள் தி சென்னை சில்கில் பட்டு சேலைகள் மற்றும் ஜவுளி ரகங்களை வாங்கிக் கொள்ளலாம். இனிவரும் காலங்களில் உங்களுக்கு தேவையான ஜவுளி ரகங்களை தி சென்னை சில்கில் வாங்க கீழே கொடுத்துள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
இங்க விழா கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்களது பறை குழுவினர் இப்பதான் நாங்க பறை முடிச்சுட்டு வந்தோம். இன்னும் எத்தனையோ கலைகள் இங்க அரங்கேறி இருக்கு. எங்களுக்கு எல்லாரும் சந்தோஷம். தமிழால் இணைவோம், தமிழராய் வாழ்வோம்.